கடைசியா நின்னு நானும் ரவுடி தான் பொருள் கொடுக்குறா மாதிரி ஆட்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் தெரியும் அவர் சேகையாருக்கும் கம்பராமாயணத்துக்கு வித்தியாசம் தெரியாத இவரு திராவிடன்னா எங்கென்று அவருக்கு தெரியும் இப்போ துணை முதல்வர் கூற்று நூற்றுக்கும் நூறு உண்மையான கூற்று எஸ் எதிர்த்து வந்து விஜய் வந்து ஒரு வீடியோ விட்டுட்டாருண்ண அதுல வந்து மத்திய அரசியோ இல்ல தேர்தல் அனுப்பி எதுவும் கண்டிக்காம விட்டு பண்ணிருக்காரு கடைசியா நின்னு நானும் ரவுடி தான் குரலு குடுக்கற மாதிரி இருக்கு சொல்லிட்டு நான் கடைசியா நின்னுக்கின்னு நானும் ரவுடி தான் குரல் குடுக்கிற மாதிரி போராட்டம் எல்லாம் நடத்துறாங்க மா மாநிலத்தில என்ன மாதிரி அதான் சொல்லிட்டு நான் கடைசியாக நின்று நானும் ரபடி தான் குரலை கொடுக்குறாங்க கண்டிப்பா ஒரு நிமிஷம் அதை கண்டிப்பாக எப்படி எடுத்துட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பணியை விரைவுபடுத்த சொல்கிறோம் சொல்லக்கூடாதுன்னா சொல்லுங்க பணியை விரைவுபடுத்த வேண்டியது தான அதாவது திட்டங்கள் வந்து தாமதிக்கப்படுகின்ற நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு ஒப்பாக அதே மாதிரி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டிய அந்த திட்டங்கள் விரைவாக மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார் அந்த உத்தரவுக்கு ஏற்பதான் பல்வேறு துறைகளை சார்ந்த அமைச்சர்கள் திட்டப்படுகின்ற திட்டங்கள் தொடர்ந்து நடைபெறுகின்றதா அந்த குறித்த காலத்திற்குள் அந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படுகிறதா என்று இந்த ஆட்சி காலத்தில் திராவிட மாட ஆட்சி காலத்தில் தான் இது போன்ற ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன அந்த ஆய்வுகளில் சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரர்கள் பொறியாளர்கள் இவர்களை அழைத்து வைத்து பணிகளை விரைவுபடுத்த சொல்லி அவர்களுக்கு அறிவுறுத்துகிறோம் அது கண்டிப்பல்ல அறிவுறுத்தல் ஆட்சி ராயல் குலோப் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்